அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்பா குட்டியும் கண்மணி தங்கமும் விளையாடுறது நல்லா தாங்க இருந்தாங்க. நல்லா இருந்தா இன்பா. நேற்று நைட்டு கூட நல்லா சாப்பிட்டான். ஆனால் ஒரு வேளை அவளுக்கு ப்ளட்டு உடம்புல இல்லாத மொதல் நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சோ என்னமோன்னு தெரியல. ஏன்னா அவள் ஆக்டிவாக இருந்ததுனால நான் விட்டுட்டேன். இன்றைக்கி காலையில் லேசாக தூக்கிறப்ப அணத்திட்டே இருந்தான்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போனேன். ஆனால் ப்ளட்டு வந்து சுத்தமாகவே டோட்டலாக ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால தான் அவள் மூச்சு விட்றதுக்கு சிரமப்படுறான்னு சொன்னாங்க. சரி ப்ளட்டு ஏற்றிடலான்னு இப்போ எடுத்துகிட்டு போனேன். இப்போ ப்ளட்டு ஏற்றுற சூழ்நிலை இல்லை. ஏன்னா இப்போ ஏற்றுனா ஹார்ட் அட்டாக் வந்துடும். கொஞ்சம் அவள் மூச்சு திணற கொஞ்சம் மூச்சு நல்லா ஃப்ரீயாக விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்றிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் லைட்டாக சூப்பு குடித்தா இந்த குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ப்ரேயர் பண்ணுங்கள். மனசு உண்மையிலே ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டேன்னு அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த குழந்தைய. ஆனால் அவள் படுத்துருக்கிறப்ப நம்மளுக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. எல்லா குழந்தைகளும் இப்படி வர்றாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.